உங்களுக்கு செரிமான குறைபாடு வரும். முதல்ல சரியா நீங்க சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் ஆகாது. ஆண்களா இருந்தா ஹை ப்ரெஷர் வரும், பெண்களா இருந்தா லோ ப்ரெஷர் வரும். இதுதான் முதல்ல அடித்தளம். ஒரு சுகருக்கு அடித்தளம். உங்களுக்கு பயமா இருந்தாலும் பரவாயில்ல, கோபமா இருந்தாலும் பரவாயில்ல, கவலையா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல தலகுத்து மயக்கமா இருந்தாலும் பரவாயில்ல, மருந்து இங்கதான் இருக்கு.
நீரிழிவு என்னும் சுகர் பேரழிவை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. சிறு முயற்சியால் அதை கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம் என்றும், தமக்குத்தாமே எளிய முறையில் சுகரை கட்டுப்படுத்தி விடலாம் என்றும் கூறும் திரு டி ஞானசேகர் அவர்கள் அதற்கான எளிய செலவில்லாத வழிகளை இங்கு கூறுகிறார். கேட்டு பயன்பெறுங்கள்.
வணக்கம். அதாவது சுகரை பத்தி பார்ப்போம். சுகர் அப்படிங்கிறது ஒரு நோயா? சுகர் அப்படிங்கிறது உடம்போட பலகீனம், அது நோய் கிடையாது. உடம்போட பலகீனம் சுகர். இப்போ மிஷின்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. மிஷின் கண்டுபிடிச்சி 70க்கு 110 கரெக்டு அப்படிங்காங்க. 70க்கு கீழே போனால் லோ சுகருங்காங்க, 110க்கு மேலே போனால் ஹை சுகருங்க, உங்களுக்கு சுகர் வந்துட்டு அப்படிங்காங்க. அது கணையத்தோட குறைபாடு அப்படின்னு சொல்றாங்க. கணையம் ஏன் குறைபாடு ஆகுது? கணையம்ங்கிறது சின்ன உறுப்பு, கல்லீரல்ங்கிறது பெரிய உறுப்பு. கல்லீரல் நம்ம உடம்புல உள்ள 30% ரத்தத்தை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு, சேவிங் பண்ணி வச்சிருக்கு. நீங்க 1 கோடி ரூபா பேங்க்ல போடுற மாதிரி நம்ம உடம்புல அது 30% ரத்தத்தை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. நீங்க எப்பெல்லாம் சாப்பிடாம இருக்கீங்களோ, கவலையோட இருக்கீங்களோ, பயத்தோட இருக்கீங்களோ, சரியா உணவு கொடுக்காம இருக்கீங்களோ, அப்பெல்லாம் அந்த உணவு அந்த ரத்தத்தை எடுத்து அவங்க வேலை பார்த்துட்டே இருக்கும். அது உங்ககிட்ட கேட்காது, வேலை பார்த்துட்டே இருக்கும். நீங்க பயத்தோட, கவலையோட, கோபத்தோட, தூக்கம் இல்லாம ஒரு 3 மாசம் 6 மாசம் தொடர்ச்சியா வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செரிமான குறைபாடு வரும். முதல்ல சரியா நீங்க சாப்பிட்டீங்கன்னா செரிமானம் ஆகாது. அப்ப செரிமான குறைபாடு வந்தோடனே கல்லீரலுக்கு போதுமான ரத்தம் கிடைக்காது. அது வச்சிருந்த ரத்தத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஒரு அம்மா காலையில சாப்பாடை தவிர்க்குது, பல ஆண்டு காலமா காலையில சாப்பாடு சாப்பிடாது. என்ன செய்யுது? காலையில எந்திரிச்சு வேலை பார்க்குது, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புது. அனுப்பிட்டு 12 மணி 1 மணிக்கு சாப்பிட உட்காரும். இப்படியே பல ஆண்டு காலம் ஒரு 5 6 வருஷம் 7 வருஷம் 8 வருஷம் அப்படி இருந்ததுன்னா லோ ப்ரெஷர் வந்துடும். ஏன் லோ ப்ரெஷர் வருது? கல்லீரல் ரத்தம் இல்லை, அது இருந்த ரத்தத்தை பூரா செலவு பண்ணிட்டு அப்போ லோ ப்ரெஷர் வந்தது. லோ ப்ரெஷர் வந்தோன்னா அவங்க டாக்டர்கிட்ட போறாங்க, லோ ப்ரெஷர் அப்படிங்காங்க. இப்போ நீங்க காலையில உணவை சாப்பிடாம இருக்கக்கூடாது, அது யாரா இருந்தாலும்.
ஆண்களா இருந்தா ஹை ப்ரெஷர் வரும், பெண்களா இருந்தா லோ ப்ரெஷர் வரும். இதுதான் முதல்ல அடித்தளம், ஒரு சுகருக்கு அடித்தளம்.
ஒரே சந்தேகம் ஐயா, ஆண்களுக்கு வந்து ஹை ப்ரெஷர், பெண்களுக்கு லோ ப்ரெஷருங்கிறது அது என்ன?
ஆமா, பெண்கள் வந்து சரியா சாப்பிட மாட்டாங்க, சாப்பாடை தள்ளி போடுவாங்க. ஆண்கள் வந்து சாப்பிடுவாங்க, ஆனா கவலையோட வாழ்க்கை, கவலையோட வாழ்க்கை, டென்ஷன், ஓவர் டென்ஷன், இதனால அவங்களுக்கு வந்து ஹை ப்ரெஷர் ஆகும். கோபம் அப்படிங்கும்போது ஹை ப்ரெஷர் ஆகும். லேடிஸுக்கு வந்து லோ ப்ரெஷர் ஆகும், அடிக்கடி மயங்கி விழுவாங்க. இதெல்லாம் உணவு தான். நீங்க எந்த இதா இருந்தாலும் பரவாயில்ல, மயக்கம் வருது அப்படின்னா உங்க உடம்பு உணவை கேட்குதுன்னு அர்த்தம். ஒரு ஆளுக்கு பயம் வருது, ஒரு ஆள் பயம் வருது, நடுக்கம் வருது, உடனே டாக்டர்கிட்ட போற தேவையே இல்லை. அடுப்படிக்கு போங்க, ஒரு கும்பாவை எடுங்க, கொஞ்சம் சோறை போடுங்க, தண்ணியை ஊத்துங்க, உப்பை போடுங்க, கரைச்சி குடிச்சிருங்க. வேற எங்கேயும் போக வேண்டாம். உடனே சடனா குறையும், டக்குன்னு குறையும். உங்களுக்கு பயமா இருந்தாலும் பரவாயில்ல, கோபமா இருந்தாலும் பரவாயில்ல, கவலையா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல தலை சுத்து மயக்கமா இருந்தாலும் பரவாயில்ல, மருந்து இங்கதான் இருக்கு. உணவு தான் மருந்து. உங்க உடம்பு வந்து உணவை கேட்குது, மருந்தை கேட்கல. நம்ம தான் உணவை விட்டுட்டு மருத்துவமனையை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். உடம்பு உங்க பலகீனமாகுது, தலை சுத்து வருது, லோ ப்ரெஷர் அப்படின்னா நீங்க மருந்து உணவை சாப்பிடுங்க, மருந்து தேவையில்லை. சரி, ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டீங்கன்னா சரியாயிரும். இப்படியே நீங்க 3 மாசம் நீங்க வாழ்க்கை முறையை மாத்தாம கவலையோட, துக்கத்தோட, பயத்தோட, தூக்கம் இல்லாம வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகர் வந்துடும். முதல்ல லோ ப்ரெஷர் வரும். நீங்க நல்லா இருக்கும்போது மருத்துவரை தேட மாட்டீங்க. என்னைக்கு உங்களுக்கு அந்த கவலை, ஒரு நடுக்கம் வருது, பயம் வருது, தூக்கம் இல்லாம இருக்கு, இல்ல அடிக்கடி சோர்வாகுது, உடம்பு சோர்வாகுது, அப்போ நீங்க மருத்துவரை தேடி போறீங்க. அப்போ அவங்க மருந்து மாத்திரை, சுகர் வந்துட்டு ப்ரெஷர் வந்துட்டு அப்படின்னு சொல்லி மருந்து மாத்திரையை தராங்க. அதனால அவங்க நோய் குணமாயிட்டா அப்படின்னா இல்ல, நீங்க சாகம் வரைக்கும் அந்த மாத்திரையை மருந்தை போட்டுட்டு தான் இருக்கணும். அப்போ அந்த நோய் உங்களை விட்டு போகலை. அந்த நோயிலிருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னா நீங்க வந்து வாழ்க்கை முறையை மாத்தணும், சாப்பாடை கூட்டணும், 3 வேளை சாப்பாடு 6 வேளை சாப்பிடணும், கல்லீரல்ல இருந்து ரத்தத்தை எடுத்த ரத்தத்தை பூரா அதுக்கு மறுபடியும் கொடுக்கணும். கொடுத்து அந்த 30% ரத்தம் அந்த கல்லீரலுக்கு எடுத்த ரத்தத்தை பூரா அது கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சோர்வு போகும், பயம் போகும், தூக்கம் நல்லா வரும். சுகர்னால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்ததோ, கால் நமத்தல், குடைச்சல், அரிப்பு, கை அரிப்பு, கால் என்னென்ன பிரச்சனை வந்ததோ, தலைவலி, எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அத்தனை பிரச்சனையும் உங்களுடைய ஆரோக்கியம் கல்லீரல் சரியானா உங்களுடைய சுகருங்கிற சிம்டம்ஸ் எல்லாமே குறைஞ்சிரும்.
உங்களுடைய உடம்பு பலகீனம் தான் சுகர். மிஷினை செக் பண்றாங்க, செக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து சுகர் இருக்குன்னு சொல்றாங்க. உடம்ப பாருங்க, உடம்ப பார்த்து உங்களுடைய வாழ்க்கை முறையை மாத்துங்க, உணவை மாத்துங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, ரத்தத்தோட அளவை கூட்டுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லா தொல்லையும், சுகர்னால உங்களுக்கு என்னென்ன தொல்லை இருக்கோ அந்த தொல்லை எல்லாம் படிப்படியா குறைஞ்சி நார்மலா சாதாரணமா ஆயிருவீங்க. இந்த இதை வாழ்க்கை முறையை வந்து நீங்க இருக்கிற வரைக்கும் போய்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு வருஷம் நான் பண்ணினேன் அப்புறம் அதுக்கப்புறம் விட்டுட்டேன்னு விடக்கூடாது. உடற்பயிற்சி, உறக்கம், நிம்மதியான வாழ்க்கை, இதெல்லாம் கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். இருந்தீங்கன்னா இந்த சுகருங்க ப்ரெஷர் இந்த நோய் உங்களை வண்டாது. கல்லீரல் குறைபாடு தான் சுகர். கல்லீரல் சரியானா சுகர் உங்களுக்கு சரியாயிரும். அதை மட்டும் நீங்க மாத்துங்க, ஈஸியா வெளியே வந்துடலாம். கல்லீரல் குறைபாடுக்கு ரத்த குறைபாடு. அப்ப ரத்தத்தோட அளவு கூடணும். ரத்தத்தோட அளவு கூட மாத்திரையை போட்டால் ரத்தம் கூடாது, உணவை தான் கூட்டணும். 3 வேளை உணவை 6 வேளை சாப்பிடுங்க, பிரிச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரத்தம் கூடும். ரத்தம் கூடுச்சுன்னா கல்லீரல் ஸ்டோரேஜ் கூடும், உங்களுடைய எல்லா இதுவும் குறைஞ்சிரும், படிப்படியாக குறைஞ்சிரும்.
ஒன்று உணவை கூட்டணும், அல்லது ரத்தத்தை கல்லீரல் கூட்டுறதுக்கான அந்த உணவுகளை தேடி பிடிச்சி சாப்பிடணும்.
ஆமா, சிவப்பு கலர் உணவு, பிரவுன் கலர் உணவை அதிகமாக சாப்பிடுங்க. உடற்பயிற்சி கண்டிப்பா முக்கியம். உடற்பயிற்சி இருந்தா தான் உங்க உடம்பு உணவை கேட்கும். ஆமா, உடற்பயிற்சி இருந்தா தான் உங்க உடம்பு உணவை கேட்கும். அக்கா எனக்கு பசிக்கல டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது. காலைல எந்திரிச்சா நீங்க சொல்றீங்க எனக்கு பசிக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓடுங்க, பசிக்கும், சாப்பிடுங்க. அடுத்தால ஓடுங்க, பசிக்கும், சாப்பிடுங்க. இப்படியே சாப்பிடுங்க, 6 வேளை சாப்பிடுங்க. வாங்க வாங்கன்னு குதிங்க, நல்லா உடற்பயிற்சி பண்ணுங்க. நம்ம மூதாதையர்கள்லாம் என்ன பண்ணாங்க? உடல் உழைப்பு, உழைப்பு தான் அவங்கள காப்பாத்துச்சு. உழைப்பு உணவு தான் காப்பாத்துச்சு. அதே மாதிரி நம்மளும் இந்த உலகத்துல ஆரோக்கியமா வாழணும்னா உடல் உழைப்பு, உடல் உழைப்பு இல்லை, அப்போ உடற்பயிற்சி பண்ணுங்க, உணவை கூட்டுங்க, உணவை கூட்டுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, நல்லா உறங்குங்க. நைட்லாம் தூங்கணும், பகல்ல தூங்கக்கூடாது. பகல்ல 1 மணி நேரம் தூங்கலாம் சும்மா. நைட்டு தூக்கம் 6 மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும். நல்லா சந்தோஷமா வாழுங்க, உங்க ஆர்கன் நல்லா இருக்கும். சுகருங்கிற நோய் படிப்படியாக உங்களை விட்டு போயிடும். நன்றி.
இங்கு கூறப்பட்டவை பலருக்கும் பலன் தந்து கொண்டிருப்பவை. நாமும் பயன்படுத்தி பலன் பெறுவோம். இடையில் எழும் சந்தேகங்களை இங்கு நம்மோடு கேட்டு தெளிவு கொள்வோம். நமக்கான சரியான பாதையை நாமே தேர்ந்தெடுப்போம்.
கூடுதல் பயனுள்ள தகவல்களோடு மீண்டும் சந்திப்போம். தினமும் காலை 6:05 மணிக்கு நமது முதல் மீடியாவில் தவறாமல் வெளியாகி கொண்டிருக்கும் ஒரு நிமிட திருக்குறள் மற்றும் அதன் மலையாள ஆங்கில விளக்கங்களை டிஸ்கிரிப்ஷனில் பார்ப்போம். நன்றி.